கடும் கஷ்டமான எனக்கு ஒரு போகினாம நான் என்ன இருக்கிறேன். நான் இந்த கால உணவு தொழிலை செய்தேன். நான் யாழ்ப்பாணத்துக்காரங்க எனக்கு வந்து அடிச்சு அவங்க இந்த நகைக்கடை வச்சுருந்தவங்களாம். அவங்க முகம் கூட நோயிட்டு, முகம் கூட இந்த காயந்திர பக்கம் தானே, முகம் கூட நோய் இருந்த காயம் ஹாஸ்பிட்டலில் முகத்தை பொத்தி பொத்தி பிடிச்சிட்டு.
பிரச்சனைகள் வந்து வளர்க்காமல் உங்களுக்குள்ளே நீங்கள் சுமூகமாக வந்து முடிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆகையினால ஹெல்ப்பை வந்து நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து அதில் ஒரு மன திருப்தி சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இந்த அக்காவுக்குரிய ஹெல்ப்பை வந்து ஒப்படைக்கும் போது மனசங்கடத்தோடு வந்து நாங்கள் ஒப்படைக்கிறோம். வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு தாண்டியடி பகுதிக்கு. அதாவது புதுசாக இந்த ஹெல்ப்பை வந்து பண்ணல, முன்னாடி ஹெல்ப் பண்ண ஒருத்தங்களுக்கான வாழ்வாதார உதவி வந்து இப்போ முடிச்சு வைக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். ஆனால் அந்த ஒரு உதவியை நாங்கள் எப்போவுமே ஒருத்தங்களுக்காக யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கான ஒரு ஹெல்ப்பை வந்து நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து அதில் ஒரு மன திருப்தி சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இந்த அக்காவுக்குரிய ஹெல்ப்பை வந்து ஒப்படைக்கும் போது மனசங்கடத்தோடு வந்து நாங்கள் ஒப்படைக்கிறோம். காரணம், நாங்கள் முன்னாடி பார்த்த அக்காவோட நிலைமை நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ சடன் வந்து ஒரு விபத்தின் காரணத்தினால அவங்க ரொம்பவே மனது உடைஞ்சு போய் இருக்கிறாங்க. ஸோ எந்தளவுக்கு அவங்கள்ட்ட பேசி எந்தளவுக்கு அவங்கள்ட்ட அந்த ஒரு ஹெல்ப்பை ஒப்படைக்கிறதுன்ற வந்து எங்களுக்கு தெரியலை. அவன் வந்துட்டு கொஞ்ச நாளாக வந்துட்டு ஹெல்ப் பண்ண ஸ்பான்சர்மாரோட ப்ரெஷர் கூட வந்து அவங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் தம்பி இந்த முடியல என்ன காரணம்னு சொல்லி அவங்கள்ட்ட நாங்கள் காரணத்தை சொல்லி சொல்லி தான் இருந்தோம். ஆனால் எங்களுக்கும் ஒரு மனசங்கடமாக இருக்கும் தானே, ஒரு ஹெல்ப்பை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே முடிக்கணும், அண்ட் வந்துட்டு ஸ்பான்சர்மார் வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அதை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்துட்டு ஆசைப்படுவோம். ஆனால் சில நேரங்களில் நம்மளோட நினைவுக்கு அப்பாற்பட்டே வந்து அந்த சம்பவங்கள் வந்து நடந்து முடிச்சிடும். அப்படி ஒரு நிகழ்வு தான் அக்காவுக்கு நடந்து முடிச்சிருக்கு. அக்கா வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் ஒரு முன்னாள் போராளி. அவங்கள பற்றின இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இருக்காது. பட் வந்து புதுசாக ஒரு காணொலி பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு யார் அப்படிங்கிறது வந்து அக்காவை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சே ஆகணும். ஸோ அதனால் அக்காவோட முதல் வீடியோட இன்ட்ரோ காண்பிக்கிறோம், அதை வந்து பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்க, அதனால் அக்கா யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து அக்காவுக்கான வாழ்வாதாரமாக வந்து பார்க்கையில் அவங்க வந்துட்டு இந்த மாவு அரைக்கிற மிஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து நாங்கள் போன வருஷம் 12ஆம் மாதமே வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் அதை முடிச்சு வைக்கிறதுக்கு இவ்வளோ நாட்கள் எடுத்ததுக்கான காரணம் அவங்களோட வாழ்க்கையில் சடன்னு நடந்த ஒரு விபத்து. ஸோ யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டிடுச்சு. அதை எந்தளவுக்கு விவரிக்கிறது அப்படிங்கிறது கூட வந்து எனக்கு தெரியல. ஆகையினால உண்மையிலே படிப்படியாக எப்படி இந்த ஒரு ஹெல்ப் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து போன 12ஆம் மாதமே வந்து நாங்கள் இந்த ஒரு மிஷினை வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு நாங்கள் பணம் கொடுத்ததாக இருக்கட்டும், அந்த ஒரு மிஷினை வந்து வேண்டி வந்து அக்காட்ட வீட்டை வந்து நாங்கள் ஒப்படைச்சதாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் காணொலி வடிவில் வந்து இன்னும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டினியூவாக வந்து எல்லா ஃபுட்டேஜுகளை வந்து பார்த்து நீங்கள் அப்படி இந்த ஒரு வீடியோ தொடரலாம். இப்போ முழுமையாக வந்து இந்த ஒரு வீடியோக்குள்ளே போகலாம்.
ரைட்.
அதுல எல்லாம் கம்ப்ளீட்டா வருமா? ஒரு பெட்டி ஒன்று
ஆ பாருங்க, பாருங்க. சரி,
ஃபிட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம்
அங்கே ஃபிட் பண்ணி இவர் வந்து பிக் பண்ணி தருவாரா?
செட் பண்ணி எடுக்கும்.
அண்ணா வந்து பிக் பண்ணி தருவார்.
அவர் தான் லேசி வளமையா முந்தி பூட்டி தந்த மாதிரி செட் பண்ணி தரும்.
ஓகே. உங்கள்ட்ட அந்த வாகனம் இருக்கு தானே, அதில் கொண்டு வரலாம் தானே?
அதுல கொண்டு போகலாமா? ஏன்னா இது நமக்கு ஒரு த்ரீ வீலர், நீங்க தூரம் கொண்டு போயாமா?
ஓ, தாண்டி அடி போகணும்.
அப்படி வாகனம், அந்த பெரிய வாகனம் தேவையில்லை, ஒரு த்ரீ வீலர் இருந்தாலும் போதுமா?
ஆ
த்ரீ வீலர் வந்து செட் பண்ணி தரேன்.
ஆ ஓகே.
பெரிய வீலர் சும்மா ஓ
பிரச்சனை பே பண்ணுறேன்.
ஓ ஓகே.
அது பே பண்ணுமா, சின்ன ஒரு கணக்கு தம்மான்னு பாரு, நான் அது பேசி தரேன், பிரச்சனை அப்போ ஏழா போனா நாம நம்மளோட வாகனத்துல நம்ம செட் பண்ணி தரோம்.
சரி. ஓகே. சரி, ஓகே. ஆ ஓகே. அப்போ நாளைக்கு மார்னிங் எடுத்துடலாம் தானே?
மானில் என்ன வந்தாலும் மான் டிரான்ஸ்போர்ட் ஒரு மணி 2 மணிக்கு தான் அந்த லொரி வரும். ஏன்னா அது பஸ்ல போட்டா பாரம் தானே, நான் லொரியில வர மாதிரி வரட்டும்.
ஆ ஆமாம்,
அப்போ நாளை தான் செய்வேன்.
நாளண்டை.
நாம நாளை அண்டை காலையில டெலிவரியை கொண்டு நான் நாளைக்கு பின்னரே இப்படி செட் பண்ணி வைக்க,
ஆ ஓகே. அப்போ நாளண்டை காலையில்.
நாளைக்கு நாங்கள் கன்ஃபார்ம், நாளைக்கு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம்.
நாளை அண்டைக்கு டெலிவரியை.
அடுத்த ஒருக்கா நீங்கள்
பயங்கர வெயிட்டாக இருக்கு ப்ரோ. நீங்கள் தனியாக தூக்கிங்க ப்ரோ.
என்னடா
இரும்புடாய்.
தள்ளுறோம்.
ஆ
ஒரே இறக்குமா? இறக்குனா அதுக்குள்ள இறங்கி.
ஓகே, மிஷினை வந்து இறக்கிட்டோம். ஆனால் உண்மையில் வந்து இன்னையோட இந்த வீடியோ முடிக்க போகிறதில்ல. இன்னும் வேலைகள் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, கடை விட்டு வந்து கரண்ட் இல்லை. ஸோ இனிமேல் கரண்ட் எடுக்கணும். எல்லாம் எடுத்து முடியத்தான் கம்ப்ளீட்டாக வந்து முடிப்போம். ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த மிஷினை வந்து புக் பண்ணி இது செய்கிறதுக்கு ஒரு நாளைக்கு போய் காசு கொடுத்துட்டு வந்தோம். அது ஒரு நாளைக்கு போனோம். அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு மிஷின்லாம் வந்து இறக்கிட்டோம். ஸோ இது இறக்க முடிய இனி லைன் அடித்து, அதாவது உள்ளே வந்துட்டு அதுக்கான லைன் எடுத்து இனி கரண்ட் மெயினில் வந்து கரண்டே இல்லை. ஸோ மெயினில் வந்துட்டு வேறையா கனெக்ஷன்லாம் எடுத்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த வேலையிலும் இனி தான் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போ முதற்கட்டமாக வந்து மிஷினை வந்து இறக்கியிருக்கிறோம். சரிங்க, இப்போ வந்துட்டு நீங்கள் விசாரிச்சிருந்தீங்களா வயரிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ முடியும், இதுக்கு எவ்வளோ முடியும்லாம்?
நான் இப்போ தான் வயரிங் பண்ணுறதுக்கு தான் விசாரித்து நான் இரவு வந்து எடுத்துகிட்டு போனவங்க.
ம் ஆ
நம் மின்சார சபைட்ட இந்த கரண்ட் இது செய்ய போகலை, இனித்தான் போய் அதை கேட்டு போகணும்.
ம். இப்போ அங்கே போய் வந்து நம்ம ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்கணும். அது சப்மிட் பண்ணதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து பார்த்து அளந்து எவ்வளோ முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை பண்ணதுக்கு பிறகு தான் வந்து நாங்கள் வயரிங்கே வந்து பண்ணணும். ஸோ எல்லாமே வந்து கட்டம் கட்டமாக தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து இந்த காணொலி நாங்கள் முடிச்சிருப்போம். சரிங்க, இப்போ மகனுங்க இப்போ
மகன் ஸ்கூலுக்கு டெஸ்ட்டாமண்டு அவருக்கு போயிட்டார்.
பைசைக்கிள் கட்ட ஒரு வண்டி கொடுத்துட்டீங்களா?
வயசுக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறது இதுக்குள்ளே.
அதில் தான் போயிருக்காரு.
ஆ அதுக்கு 40,000 எல்லாம் முடிஞ்சிருக்கு.
எவ்வளோ முடிஞ்சது பைசைக்கிளுக்கு? 40,000 மட்டும் முடிஞ்சு.
40.
Right, okay. என்ன சொன்னால் இன்னும் வந்து வேலைக்கு போகிறீங்களா இப்போ?
ஓ, நான் இப்போ வேலைக்கு போகிறேன். இது செய்து தந்தால் தான் பக்கெட் போட்டு வியாபாரம் செய்யலாம்.
ம் ம்
அந்த கரண்ட்டு மின்சாரம் எடுத்தால் தான் நான் பக்கெட் போடலாம்.
நீங்கள் இன்றைக்கே போங்கக்கா, போயிட்டு வந்துட்டு அவங்கள்ட்ட கடிதத்தை கொடுங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து அளந்து இது முடியும் வந்து எவ்வளோ முடியும் என்ன முடியும்னு சொல்லி சொன்னதை வந்து உங்கள்ட்ட பேங்க்குக்கு நாங்கள் வந்துட்டு காசு அனுப்பிவிடுவோம்.
ஓகே. ம் சரி, ஓகே.
சரிங்களா? ஓகே, கிட்டத்தட்ட வந்து 4 மாதம் வந்து ஆகுது. ஸோ இப்போ தான் வந்து வேலையை வந்துட்டு கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருக்குது. வணக்கம் அக்கா,
வணக்கம்.
எப்படி சுகம்?
இருக்க
இப்போ கால் எப்படி இருக்கு? ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு நார்மலாக காஞ்சி வருது என்ன?
கொஞ்சம் காஞ்சிருக்கு.
அன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக பெரிய காயமாக இருந்தது.
ஆ தையல் வெட்டியாச்சு.
தையல் வெட்டியாச்சு என்ன? ஆனால் வீக்கம் இறங்கல.
வீக்க மரங்களை தையல் வெட்டியாச்சு.
என்ன சொல்கிறாங்களே இப்போது?
அவங்க 3 மாதம் பிறகு தான் நடக்கலாம்.
3 மாதத்துக்கு அப்புறம் நடக்கலாம் வந்து சொல்லி.
ஆ
அந்த காலுக்கு ஓகேவா இப்போ? அது
அந்த கால் பிரச்சனை இல்லை.
அதாவது என்ன நடந்துன்றது வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். போன வாட்டி வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, அக்காவுக்கு வந்து நல்ல மருந்துவங்களை வந்து. ஆனால் இப்போ திடீரென்று என்ன நடந்துன்றது வந்து நான் சொல்கிறேன். இது என்ன நடந்து எப்போ நடந்துன்றதை கொஞ்சம் கிளியராக சொல்கிறீங்களா அக்கா?
நான் வந்து சீவிக்கு போய் கரண்டு வரல சொன்னேன்.
ம்
நான் கரண்ட் எடுக்க இன்னும் வரலன்னு சொல்லி போட்டு வந்தேன். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு வருவோமென்ட்டு நடந்து வந்தேன்னா ஒரு ஓட்டோ வந்தது.
ம் ம்
அந்த ஓட்டோவில் ஏறினேன் நான்.
ம்
ஏறி ஒரு 2 நிமிஷம் சொல்லலை, கார் அதே சைடு வந்த கார் அடிச்சுட்டு ஓட்டோவோட கம்பி வந்து விசைக்கு அடித்தது தான் கால் இதால் முறிஞ்சிருக்கு, முழங்காலு கீழே முறிஞ்சிருக்கு.
ம் ம்
அதுக்கு வந்து 2 பக்கம் வெட்டி போட்டு பிளேட் வச்சவங்க.
ம்
இப்போ கொஞ்சம் நடக்க இல்லாது எனக்கு 3 மாதத்துக்கு பிறகு தான் நடக்கலாம்னு சொல்கிறாங்க.
இது
5ஆம் தேதி தான் ஆக்சிடென்ட் பட்டேன் நான். 19ஆம் தேதி தான் செய்தவங்க. 2ஆம் மாதம் 5ஆம் தேதி ஆக்சிடென்ட் பட்டேன் நான். 19ஆம் தேதி தான் செய்தவங்க. அது எனக்கு இப்போ இன்னும் தாங்கிக்க இயலுதில்லை. அதுதான் ஒரு வேலையும் செய்யலை என்னால். இப்போ கொஞ்ச நாள் இப்போ தான் செய்யலாம், நடக்கலாம். இப்போ இந்த பீச்சாரெலாம் இருக்கிறேன்.
எங்கே வச்ச கசரி நடந்தது இது?
இது மட்டக்களப்பில் இலங்கை வங்கி கிஞ்சால ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வச்சு அடிபட்டது. கார் வந்து ஓட்டோவில் மோதினது.
இப்போ அந்த ஆக்சிடென்ட் பண்ணவங்க வந்து என்ன சொன்னவங்க உங்கள்கிட்ட?
ஆக்சிடென்ட் பண்ண கார்காராக்கத்தான் கொஞ்சம் போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போய் அப்புறம் அவங்க தான் எல்லாம் கொஞ்சம் செலவெல்லாம் செலவழித்து எங்கிட்ட ஒரு வசதியும் இல்லை.
ம் ம்
அவங்க தான் பம்பஸில் இருந்து எல்லாம் பண்ணி தந்து அவங்க தான் பார்த்தவங்க.
ம்
அப்புறம் எங்களை ஆக்கள் தான் வந்து அக்கா தங்கச்சி ஆக்கள் தான் வந்து நின்றுவங்க போட்டில்.
இப்போ பேசுகிறாங்களா அவங்க?
இப்போ ஒரு தரம் கார்காராக்கள் வரல, ஒரு தரம் வரையும் இல்லை பார்க்குறதுக்கு.
ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா அவங்களுக்கு?
ஃபோன் பண்ணி பார்த்தேன்னா வேலை இது வாரன்னு சொன்னவங்களாம் இருக்கா வரல என்ன.
ம். ரைட்.
அதான்
அதாவது நீங்கள் போலீஸ் முறைப்பாடுகள் எதுவுமே வந்து செய்யலாண்ணா?
இல்லை, அதெல்லாம் கொடுக்கல போலீஸில். அங்கே ரவைக்கு வந்தவங்க ஹாஸ்பிட்டல் ரவைக்கு வந்து தான் கொடுக்குறத உதவுக்கு ஏன்டா வீட்டு வேலைக்கு போகிற இப்போ நடக்க மாட்டாங்கன்னா ரவிக்கெல்லாம் சொல்லித்தான் இங்கே ஹாஸ்பிட்டல்ஸில் உள்ள ஒரு லட்சம் தந்து தான் எல்லாம் செலவழிச்சவங்க.
ஆ. ம். ம்.
பம்பஸ் எல்லாம் பண்ணி தந்து அவங்கள தான் செலவழிச்சவங்க.
ஆஹா.
இப்போ தான் நான் ஒரு இது இல்லை, வீட்டை வந்தது பிறகு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன். அதான் சரியா இதாக இருக்குது, நடக்க இல்லை. இப்போ 3 மாதத்துக்கு பிறகு தான் நடக்கலாம். இந்த வீல்சேர்லாம் இருக்கிறேன். நான் இப்போ ஒரு தொழிலும் இல்லை. இந்த மாவு அரைச்சா மகன் தான் மாவு அரைப்பார்.
எல்லாம் செட் பண்ணி பார்த்துட்டீங்களா? காட்டி தந்தவரா அவர்?
இப்போ எல்லாம் காட்டி தந்து மகன் அரைச்சவர்.
அரைச்சவரா? இப்போ ஸ்கூலுக்கும் போகணுமே அவரு?
மகன் ஸ்கூலுக்கு போய் அந்த ஓஎல் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சு அவருக்கு ஓஎல் டெஸ்ட் முடிஞ்சு.
ஆ. அப்போ என்னோட சொன்னால் அக்கா வீட்டு வேலை செய்து தான் வந்து தம்பி வந்து படிப்பிக்க வச்சது வந்து. அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து வீட்டோட ஒரு சுயதொழில் இருந்தால் அதை தங்களோட வீட்டிலேருந்து பார்த்துக்கொண்டு பையனை வந்து படிப்பிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தவங்க. அதுக்கு அமைய தான் நாங்கள் வந்து வீடியோவும் வெளியில் வந்துட்டு நாங்கள் காண்பிச்சிருந்தோம். அண்ட் வந்து அந்த ஒரு ஹெல்ப் கிடைச்சது வந்து நாங்கள் வந்துட்டு போன வருஷம் 12ஆம் மாதமே எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அக்காவுக்கு வந்து இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுனால அப்படியே ஸ்டொப் ஆகி நின்றுட்டு, அப்போ ஸ்பான்சர் வந்து எங்கள்கிட்ட கேட்டு கொண்டிருந்தவங்களை என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி, அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் சுச்சுவேஷன் சொன்னோம், இப்படி இப்படி தான் நடந்தது, அதனால் கொஞ்சம் லேட் பண்ணி கொண்டிருக்கோம். அக்கா வந்து பழையபடி வீட்டுக்கு திரும்பினா தான் வந்து எல்லாத்தையும் வந்து முடிச்சு வைக்கலாம்னு சொல்லி. ஆனால் ஒரே குடும்பத்தில் வந்து திரும்ப திரும்ப ஒருத்தங்களுக்கான அடிகள் வந்து விழுந்து கொண்டிருக்கும்னு சொன்னால் எப்படி அவங்க அந்த ஒரு நிலையிலேருந்து திரும்ப மீண்டு வர்றது என்றதை வந்து யோசிச்சு கொள்ளணும். ஸோ அதாவது இப்போ உங்களை வந்துட்டு ஆக்சிடென்ட்டுக்குள்ளே வந்து உள்ளாக்குனவங்களுக்கு வந்து உங்களோட நிலைமைகள் தெரியாமல் இருந்திருக்கலாம். சப்போஸ் வந்து இந்த ஒரு வீடியோ பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களோட நிலைமை உங்களுக்கு தெரியும். ஸோ வகையினால் வந்து பிரச்சனைகள் வந்து வளர்க்காமல் உங்களுக்குள்ளே நீங்கள் சுமூகமாக வந்து முடிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஆகையினால் அவங்கள் வந்துட்டு இன்னும் பரிபூரணமாக வந்து குணமடைஞ்சு வர்றது அளவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்புகள் வந்து பண்ணிக்கொள்ளுங்க அவங்களுக்கு. ஸோ வந்து நாங்கள் வந்து இப்போ உள்ளே பார்க்கலாம், எனக்கு பார்க்குறோமா?
சரி.
நம்மளாம் பூட்டு போட்டிருக்காங்க. ரைட், ஓகே. அதாவது மில்லே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 3 விதமான மில்லு வந்து உபயோகிப்பாங்க. ஒன்று வந்து நெல் குத்துறது, இன்னொன்று வந்துட்டு மிளகாய் தூள் அரைக்கிறது, இன்னொன்று வந்து தானியங்கள் வந்து அரைக்கிறது. தானியங்கள் அரைக்கிறது வந்துட்டு இதில் வந்து இப்போ உளுந்து அரைக்கலாம். மெயினாக வந்துட்டு அரிசி மாவு அரைக்கிறது யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதை தாண்டி குரக்கன், உளுந்து, பயறு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் வந்து நம்ம இதில் வந்து அரைச்சி கொள்ளலாம். வந்து சோளம் எல்லாம் வந்துட்டு இதில் வந்து அரைக்கலாம், சோளமாக வந்து அரைச்சி கொள்ளலாம். அதுக்கு வந்துட்டு 2 தட்டு எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி வந்து செட் செட்டாக வந்து கொண்டு வந்து நாங்கள் இறக்கணும் அப்படிங்கிற காணொலியை வந்துட்டு நீங்கள் முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க.
நாங்களும் எவ்வளோ வெகு சீக்கிரமாக அவங்களுக்கு இதை முடித்து கொடுத்துட்டு அவங்களோட கையில் ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் ட்ரை பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அது வந்து நடந்துட்டுது. ஸோ அண்ட் வந்து அங்கால அக்காட்ட வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு வயரிங் சிஸ்டம் இருக்குல்ல. அண்ட் வந்து இந்த வேலையோடு சேர்த்து தான் வந்து அங்காலயம் வந்து வயரிங்கும் செய்து கொடுத்துருந்தோம். சொன்னால் படிக்கிற படின்னு அப்படின்னு சொல்லும்போது வந்து அவருக்கு வந்து லைட் பிரச்சனைகள் அதுக்கெல்லாம் வந்து இருந்ததுனால அங்கால வீட்டு பக்கம் வந்துட்டு வயரிங் பண்ணி கொடுத்து அவன் வந்துட்டு சப்ளையை வந்து எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து முடிஞ்சிருந்தது. எல்லாத்தையுமே வந்து நான் சொல்கிறேன் விளக்கமாக எதுக்கு எதுக்கு எவ்வளோ எவ்வளோ முடிஞ்சிட்டு சொல்லி. அவன் வந்து இதை வந்து இப்போ ஒரு மிஷின் யூஸ் பண்ணுறதுக்காண்டி வந்தனால பெருசாக வந்து ஒன்றும் செலவழிக்கலை. நார்மலான ஒரு பட்ஜெட்டுக்குள்ள வந்து இந்த ஒரு கட்டடத்தை வந்து முடிச்சுட்டோம். என்ன சொன்னால் இது வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ஒரு மிஷின் வந்து யூஸ் பண்ணி கொண்டு இதன் மூலம் வந்து வருவாய் ஈட்டுறதுக்காக வேண்டி சொல்லியிருந்தோம். வந்து நார்மலாக வந்து இப்போதைக்கு வந்து அதோடய சேர்த்து இதுக்குள்ளே வயரிங்கும் வந்து பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி. ஸோ இந்த முன்னுக்கெல்லாம் வந்து லைட் பண்ணி இதை செய்து கொடுத்தாச்சு. அண்ட் வந்து உள் வயரிங் என்ன சொன்னால் ஓரளவுக்கான இதான் வந்து வரும். அப்போ அதையும் படிக்கிறபடின்னு இருக்கிறதுனால பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கமைய தான் வந்துட்டு இப்போ தொட்டு தொட்டு செய்யலாம்னு சொன்னால் மெயினாக வந்து வீட்டுக்கு தான் வந்து கரண்ட் கொடுப்பாங்க. அதுலேருந்து நம்ம கனெக்ஷன் வந்துட்டு அதுக்கு லைன் வந்துட்டு வேறையாக ஒரு டூச் அடிச்சு அதாவது ட்ரிப் டூச் கட் அவுட் ஒன்று வச்சு நம்ம அதுக்கு வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த இதுக்கும் ரெடியாக அப்படி வந்து பண்ணி அதுக்கும் பண்ணி கொடுத்தவங்க. ஸோ ரிப் டூச் வந்து இங்கே இருக்குது. அப்படியே இந்த வீட்டுக்குள்ளே 2 ப்ளக்கு, அதுக்குள்ளே ஒரு 2 ப்ளக்கு, இங்கே ஒரு ப்ளக்கு, அங்கே 2 ப்ளக்கு, அண்ட் பூஜை ரூமுக்குள்ளே 2 ப்ளக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட மட்டுப்படுத்தப்பட்ட அந்த ஒரு ப்ளக்கில் வந்து அடிச்சிருக்குது. ஓகே, ஸோ வந்து நம்ம எதுக்கு எதுக்கு எவ்வளோ எவ்வளோ முடிஞ்சது அப்படிங்கிறது வந்துட்டு அக்காட்ட கிளியராக பேசி வீடியோ வந்துட்டு மொத்தமாக நம்ம முடிச்சுக்கொள்ளலாம் இதோட. ஓகே, இப்போ வந்து அக்காவுக்கு யார் யார் எங்கேருந்து என்ன ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். முதல்ல வந்துட்டு இந்த மாவு அரைக்கிறதுக்காக வேண்டி அதிகமாக வந்துட்டு சுயதொழிலுக்கான ஹெல்ப்புகளை வந்து பண்ணுற ஃப்ரான்ஸில் இருக்கிற பாபு அண்ணா வந்துட்டு அவங்களுக்கான சுயதொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் தம்பி. ஸோ வந்து அவங்களுக்கு என்ன தொழில் தேவைப்படுதோ அதை வந்து கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கமைய அக்கா நம்மக்கிட்ட சொல்லியிருந்து வந்துட்டு அவங்களுக்கான இந்த மாவு அரைக்கிற இயந்திரம் வேண்டி தர சொல்லி, ஸோ அதை வந்து நாங்கள் பாபு அண்ணா கிட்ட சொல்லியிருந்தோம். அதுக்கமைய பாபு அண்ணா வந்து 1,00,000 ரூபா அனுப்பியிருந்தார். ஸோ ஃப்ரான்ஸில் இருக்கிற பாபு அண்ணா அந்த மாவு அரைக்கிற மிஷின் வேண்டி கொடுக்க சொல்லி வந்து 1,00,000 ரூபா அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ஸ்வீஸில் இருக்கிற கங்காதரன் அண்ணா மற்றும் அவங்களோட மனைவி மதிவதனி அக்கா அவங்களோட 25வது திருமண நாளுக்காக வேண்டி இந்த வீட்டு வயரிங் பண்ணுறதுக்காக வேண்டி மொத்தமாக வயரிங் வேலைகளுக்கு வந்துட்டு 75,000 ரூபா அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ஃப்ரான்ஸில் இருக்கிற மகேஸ்வரநாதன் அண்ணா வந்துட்டு 35,000 அனுப்பியிருந்தாங்க. தொடர்ச்சி அவரும் வந்து பல உதவிகள் வந்து நம்மளோட பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஃப்ரான்ஸில் இருக்கிற மகேஸ்வரநாதன் அண்ணா, ஸோ அவர் வந்து 35,000 அனுப்பியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி சுவிஸில் இருக்கிற குட்டியா வந்துட்டு 34,500 ரூபா அனுப்பியிருந்தாங்க. ஸோ வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 2,44,500 ரூபா. ஸோ இதில் முதலாவது வந்து நாங்கள் மிஷினை வந்து வேண்டியிருந்தோம். ஸோ அந்த மிஷினோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 95,000 ரூபா. நாங்கள் வந்துட்டு பில்லை வந்து உங்களுக்கு காண்பிக்கிறோம் பாருங்கள். நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் முன்னாடி வந்துட்டு நாங்கள் கடையில் வேண்டினது, அதாவது லங்கா ஹார்ட்வேரில் வந்து வேண்டியிருந்தோம் மட்டக்களப்பில். ஸோ அந்த 95,000 மிஷினுக்குரியது வந்து இந்தாங்க அந்த பில்லு, சரிங்களா?
12ஆம் மாதம் 17.
ஓகே. அண்ட் வந்து அது வேண்டியிருந்தோம் வந்து எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷின் வந்து வேண்டியிருந்தது வந்துட்டு 12ஆம் மாதம் 17ஆம் தேதி வந்து வேண்டியிருந்தோம். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மிஷினை நாங்கள் மட்டக்களப்புலேருந்து இங்கே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஹையர், அவங்களுக்கு தெரியும் வந்து ஆட்டோவில் கொண்டு வந்திருந்தோம். ஸோ வந்து அந்த ஹையர் காசு வந்து 2000 ரூபா கொடுத்துருந்தோம். அண்ட் அதே மாதிரி வீட்டு வயரிங் வேலைக்கு வந்துட்டு முதற்கட்டமாக வந்து அக்காவுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தது வந்துட்டு 60,000 வந்து இது முதலாம் மாதம் 16ஆம் தேதி அனுப்பியிருந்தோம். ஸோ சொல்ல சொல்ல நாங்கள் இவங்களுக்கு அனுப்பினதோட பில்லை வந்துட்டு சைட்டில் வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்வோம். அண்ட் அதே மாதிரி கரண்ட் அண்ட் சப்ளை அதோட சேர்த்து வந்து மில் வயரிங் வேலைகளுக்காக வேண்டி 65,000 அனுப்பியிருந்தோம். இது வந்து முதலாம் மாதம் 29ஆம் தேதி. அண்ட் அதே மாதிரி மில் ட்ரிப் வயரிங் வேலைகளுக்கு வந்துட்டு வயரிங் வேலை செய்கிற அண்ணாவுக்கு வந்துட்டு நாங்கள் அனுப்பியிருந்தது வந்துட்டு 5,000 ரூபா வந்துட்டு இது மூணாம் மாதம் 10ஆம் தேதி. அண்ட் அதே மாதிரி மெஷின் பூட்டுற அந்த கூலி வந்து எடுப்பாங்க, அது வந்துட்டு இந்த ஹார்ட்வேரில் இருக்கிற ஒருத்தவங்க வந்து போட்டு கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் 7,000 அனுப்பியிருந்தோம் மூணாம் மாதம் 16ஆம் தேதி. ஸோ வந்து கடைசியாக அந்த கட்டு வேலைகள் இந்த பூச்சி வேலைகள் வந்து செய்கிறதுக்காக வேண்டி அக்காட கையில் வந்து ஒப்படைச்சிட்டு போயிருந்தோம். ஏன்னா 10,500 ரூபா டேரெக்டாக வீட்டை வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம். அண்ட் வந்து இவ்வளவு வந்து முடிஞ்சது வந்து மொத்தமாக இருந்து அந்த தொகையை வந்து கொடுத்து முடிச்சிருந்தோம். அதாவது வந்து 2,44,500 ரூபா வந்து முடிஞ்சிருந்தது. அண்ட் வந்து பொதுவாக எங்களோட வந்து யாராச்சும் சரி சுயதொழில் தேவைப்படக்கூடியவங்களுக்கு சரி, இல்லைன்னு சொன்னால் யாராச்சும் ஒருத்தவங்களோட படிப்புக்கோ சரி, உண்மையிலே யாருக்கு அதிகம் உதவிகள் தேவைப்படுதோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக சில பேர் வந்து பணத்தொகை அனுப்பி வைப்பாங்க. ஸோ அப்படி அனுப்புனதில் வந்துட்டு ஜெர்மனில் இருக்கிற மாலாக்கா அவங்களோட மகள் இந்துமதி அவங்களோட பிறந்த நாளுக்காக வேண்டியும், அவங்களோட அம்மா தனலட்சுமி அவங்களோட பிறந்த நாளுக்காக வேண்டியும் 30,500 ரூபா எங்களோட அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வந்து அக்கா கிட்ட ஒப்படைக்கிறோம். இதை எண்ணி பாருங்கக்கா, எண்ணி பாருங்க சரியா இருக்குன்னு.
1500.
30,500 ரூபா, சரிங்களா? ஸோ வந்து இந்த ஒரு 30,500 ரூபா பொதுவாக யாருக்காச்சும் உதவி பண்ணுங்க அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் ஏன் இதை வந்து உங்கள்ட்ட கையில் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ உதவி பண்ணதுக்கு பிறகு அக்கா இருக்கிற சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ ஆக்சிடென்ட் ஆகி இது வந்து வளமைக்கு திரும்புறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு மாதமோ 2 மாதமோ எடுக்கும். அண்ட் இது ஊடாக வந்துட்டு இப்போதைக்கு ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து வெளியில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ எடுத்த உடனே வந்துட்டு வருவாய் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்காது.
அதுக்கமைய வந்து இப்போதைக்கு அவங்களுக்கான இந்த மெடிக்கல் செலவுகளுக்கோ சரி, அண்ட் வந்துட்டு மற்ற மற்ற பையனோட படிப்பு செலவுகளுக்கோ சரி உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த ஒரு 30,500 ரூபா அக்காவோட கையில் ஒப்படைச்சிருந்தோம். அந்த வந்து அக்கா இப்போதைக்கு நார்மலாக வந்து வாராங்களா மாவு அரைக்கிறதுக்கு?
மாவரைக்கிறது இனித்தான் வருவாங்க. இப்போ அன்னைக்கு பூட்டிருக்கு இனித்தான் வருவாங்க.
ஆஹா. இப்போ இந்த ஏரியாவுக்குள்ள வேறு யாராச்சும் அரைக்கிறாங்களா?
இல்லை, எந்த ஏரியாவுக்கு ஒரு இருக்கும் இல்லை.
ஒரு கம்மி இல்லை.
இல்லை.
ஸோ வந்து இதில் வந்து அரைக்கக்கூடிய மாக்கள் தெரியும் தானே, சோளமாக அரைக்கலாம், குரக்கன்மா, கவுப்பி எல்லாமே வந்து அரைச்சி கொடுக்கலாம்.
ஓ சோளம், ஓ புறக்கணும் அரைக்கலாம், உளுந்து அரைக்கலாம், உளுந்து வடைக்கு அரைக்கலாம்.
உளுந்து அரைக்கலாம். ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்களா எப்போ வளங்கி திரும்ப?
ஹாஸ்பிட்டலில் சொல்லிக்காங்க இன்னும் ஒரு 6 கிழமை போகணுமுண்டு.
ம் ம்
பார்த்தா தான் தெரியும். 6 கிழமையால் இப்போ எக்ஸசைஸ் போகிற இடத்த சொல்கிற டாக்டர் 6 கிழமையாலாம் நீ நடக்கலாம், கால் வைக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா நடக்கிற இப்போ கெண்டா நல்லா நடந்தால் நான் இது குறைக்கணுமா அந்த மாதிரி அடித்து பக்கெட் பண்ணி நான் கொண்டு வியாபாரம் செய்யலாம். அந்த தொழிலே இந்த பொடியனை வளர்க்க காணும் எனக்கு. இது இப்போதைக்கு வேறு நீ ஏழு படிப்பார், நீ ஏழுக்கு தான் ஓயல் வர நீ ஏழு படிப்பாராகும் என்ன மாதிரியே சரியா. அதான் அவரையும் பார்த்து தான் நான் அந்த இருக்கிறேன். அவர் தான் இப்போ என்ன பார்க்குறது, இப்போ இந்த வீச்சார் உருட்டுறதெல்லாம் அவர் தான் உருட்டி கொண்டு தள்ளி வைக்கணும்.
ஓகேக்கா, இப்போ
சில நேரம் அம்மா அவன் வயசு போனவ, அவ ஏழை என்ன பார்க்குறதுக்கு, அவன் அவரும் தான் என்ன பார்க்குற, வேறு ஒரு தரும் இல்லை.
மகனார் தான்
அதான் அந்த முகத்தில் இந்த காயப்பட்டப்ப இந்த அடிபட்டப்ப முகம் கூட நோயிட்டு, முகம் கூட இந்த காயந்திர பக்கம் தானே முகம் கூட நோய் இந்த காயம். அதான் இப்போ எனக்கு கவலை. எல்லாரும் ஓ இங்கே வழிகாட்டினது இங்கே விட இங்கே வழிகாட்டிட்டு எனக்கு நோவு தொங்கிட்டு அதான் கவலையாக இருந்தது.
அங்கேயும் வழி காட்டுதா? அங்கேயும் வழி
ஹாஸ்பிட்டலில் முகத்தை பொத்தி பொத்தி பிடிச்சிட்டேன்.
பார்த்தீங்கக்கா, இப்போ உண்மையில் இவ்வளோ வலிகளை தாண்டி வந்து இன்னைக்கு ஒரு சாதாரண வாழ்க்கையில் திரும்பி இருக்கும்போது வந்து திரும்பவும் ஒரு வலியை அனுபவிக்கிறன்றது ரொம்ப கொடுமையாக வந்து இருக்கும், அது சொல்லவே இயலாது. ஸோ உண்மையில் இவ்வளோ உதவிகளும் வந்து பண்ணவங்க வந்து அக்காவோட வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு திருப்பு முனையை கொண்டு வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஆனாலும் அவங்களோட வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கான ஆறுதல்களை சொல்ல முடியுமே தவிர அவங்கள எந்த அளவுக்கு திரும்ப மனசு திருப்தியாக கொண்டு வரேன்னு சொல்லி எனக்கு தெரியாது சத்தியமாக.
எனக்கு ஒரு கட்டிலும் இல்லை படுக்கைக்கு, கீழே படுக்கிறேன் நான் பாய விரிச்சிட்டு இப்போ கால் நோவுறேன் தான் கட்டில் வைக்கல, கட்டிலும் இல்லை, சும்மா நிலத்துல படுக்கிறேன் நான். அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஓ எங்களால் என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியலாண்டு இவ்வளோ பெரிய உதவி செய்த அத்தனை பேருக்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகள் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் மேற்கொண்டு வந்து அக்காவுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் டேரெக்டாக அவங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் வந்து நாங்கள் உங்களுக்கு தருவோம். ஸோ வந்து நீங்கள் அவங்களோட அக்கா மூவ் பண்ணி அவங்களுக்கான ஹெல்ப்பை பண்ணிக்கொள்ளலாம். சொன்னால் தெரியும், நம்ம வந்து இப்போ ஒத்து மட்டமாக வந்து யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி முடிக்க வேண்டிய நிலைமை இருக்குதோ அவங்களுடைய அந்த முடிக்க வேண்டிய காணொலிகளை மட்டும் தான் காண்பிச்சு கொண்டிருக்கோம். புதிதாக யாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணலை. அந்த இவங்களுடைய நிலைமையை அறிஞ்சிருப்பீங்க. ஸோ நாங்கள் இன்ட்ரோவிலே வந்து காண்பிச்சிருப்போம் அக்கா யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி.
இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியல அக்கா. நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு இந்த ஒரு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
எனக்கு இந்த மில்லு, இந்த உதவி, கரண்ட் வயரிங் எல்லாம் செய்து அண்ணாக்கள் அக்கா அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்து கொண்டு, அது அவங்க இந்த தம்பியாக்கள் அவங்க கடும் கஷ்டப்பட்டிருக்காங்க. என்னால் ஒரே வந்து வந்து கஷ்டப்பட்டு இப்போ தான் இந்த வேலை முடிஞ்சிருக்கு. இவங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு நான் ஏன்னா நான் இந்த ஆக்சிடென்ட் படாட்டி நான் இந்த வேலையை நேரம் தூங்கியிருப்பேன்.
இல்லை
நான் ஆக்சிடென்ட் பட்டபடியாக தான் நான் இப்படி இருக்கிறேன். இல்லாட்டி நான் நேரம் நான் கெட்டிக்காரியாக இருந்தேன். நான் கச்சா விற்கிறதுலேயும் எல்லாத்துலேயும் நான் கெட்டிக்காரியாக இருந்தேன். நான் இப்போ இந்த மாவை இடிச்சிருப்பேன், எல்லாம் குறைக்க நல்லா இடிச்சிருப்பேன். எனக்கு இப்படி நிலை வராட்டி இந்த ஆக்சிடென்ட் படாட்டி யாழ்ப்பாணத்துக்காராகிற கார் தான் எனக்கு வந்து அடித்து அவங்க இங்கே நகைக்கடை வச்சுருந்தவங்களாம் அவங்களோட கார் தான் அந்த பழகுன ஓடியம் போல கிடக்கு. அவன் அந்த ஓட்டம் வந்த சைட்டுக்கே வந்துட்டாரு. அதால இல்லாட்டி யாரு என்னன்னு தெரியும்.
அந்த படி எனக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்குதா உங்களுக்கு மோதன படி எனக்கு?
அவங்க உடனே உடனே வந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் அவங்க அதான் பார்த்தவங்க. அரவாசி எங்களுக்கு வசதி இல்லை, நான் வீட்டு வேலை தான் செய்து வந்தேன். நான் எனக்கு ஒரு வசதியும் இல்லை. அப்போ அவங்க எல்லாம் பார்த்தா ரவிக்கலாம் வந்து அவங்க மூலமாக தான் எல்லாம் பார்த்தது.
ஓ, என்ன சொல்கிறேன்னு தெரியல உண்மையில. இந்த வீடியோ பார்க்குறீங்களே தெரியாது, நான் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த ஒரு விபத்தை ஏற்படுத்தினவங்க தயவு செய்து அவங்க எந்த அளவுக்கான ஒரு கவலைக்கிடத்தில் வந்து இருக்காங்கன்றதை வந்து பாருங்கள். அதனால் உங்களுக்கான பொறுப்பு இருக்குது.
அவங்களுக்கே கவலையாக போயிட்டு அந்த கார்கார பொஸ்ஸாக்கு தான் அந்த ஓடி வந்த ஓடி கார்கார பொஸ்ஸாக தான் கவலைப்பட்டார் எல்லாரும். நான் எல்லாம் கொடுப்போம், எல்லாம் ஹாஸ்பிட்டலில் எல்லாம் வேண்டி கொடுப்போம்ன்ட்டு அந்த பொஸ்ஸாக தான் எல்லாம் ஒழுங்கு பண்ணி எல்லாம் தந்தது. இப்போதைக்கு தான் இப்படி இருக்கு கால். அதான் எனக்கு எல்லாம் யோசனை மோக்காயம் எல்லாம் இதையும் யோசிச்சா எனக்கு கடும் கவலை ஆக்கலாம். அங்கேருந்து வந்ததுக்கு 15 வருஷம் கூடி வீட்டு வேலை செய்ததும் 15 வருஷம் தானே கூடி ஆக்சிடென்ட் பண்ணதும் எங்களும் கஷ்டமாக எனக்கு ஒரு போகிறாங்க. நிலையில் இருக்கிறேன். நான் இந்த காலம் உலக தொழிலை செய்தேன். நான் எல்லாரும் கவலைப்படுவாங்க, அவ்வளோ தொழில் செய்தவ இப்படி இருக்கிறான்.
மனசை கொஞ்சம் தைரியமாக வச்சுக்கொள்ளுங்க. ஆனாலும் வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லி தெரியலை. உண்மையில எந்த ஒரு
எந்த கடவுள் காப்பாத்துனது தெரியும். இல்லாட்டி காரு ஓட்டம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் எந்த கடவுள் தான் தெரியாது தம்பி. அவ்வளவு
தெரியும், அதோட வலி வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி வந்து தெரியும். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறேன்னே அவங்களுக்கும் தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மன தைரியத்தோடு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா எதுவானாலும் நம்மளால் குணப்படுத்த முடியும். இப்போ அந்த கொஞ்சம் நடந்து கொஞ்சம் பயிற்சிகள் கொடுக்குறதா இருந்தால் இப்போ வர சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப அந்த தீ வர சொல்லிக்கு நீ வார மாதம் அடுத்த மாதம் என்னன்னு தெரியாது. ரொம்ப அந்த தீ வர சொல்லி
ஓகே, இனிமேல் நாங்களும் வந்து கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம் அக்கா வெகு சீக்கிரமாக வந்து பழைய நிலைக்கு வந்து திரும்பணும் அப்படின்னு சொல்லி.
எல்லா சாமிக்கு நேரம் தம்பி எனக்கு டக்குன்னு சமாதானம் உண்டு.
இப்போ குத்து அப்படி இருக்கா?
குத்து வலி இந்த பிளேட் வச்சாதானே குத்து வலி தாங்க இல்லை.
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மனதைரியமாலும் வந்து இருந்து கொள்ளுங்க அக்கா. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு வேறு மேற்கொண்டு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் வந்து நாங்கள் அது வந்து டிரெக்டாக உங்களூடாக வந்து மூவ் பண்ணிக்கொள்கிறோம். சரிங்களா?
நான் அந்த கரண்ட் எடுக்கத்தான் ஓடி ஓடி திரிஞ்சேன். நான் அந்த இதை செய்வோமே வீட்டில் இருந்து மாவரைச்சி செய்வோமேண்டு ஓடி ஓடி கரண்ட் எடுக்கத்தான் திரிஞ்சேன். நான் இல்லாட்டி நான் எந்நேரம் இதை முடிச்சிருப்பேன். நான்
கண்டிப்பாக நிறைய ஸ்பான்சர் மாதிரி கூட வந்து கேட்டிருந்தாங்க.
இந்த தம்பியாக்களும் பாவம் கஷ்டப்பட்டு எனக்காக கஷ்டப்பட்டு ஓடி ஓடி திரிஞ்சவங்க. அக்கா என்ன மாதிரி கரண்ட் எடுத்து தீராண்டெல்லாம் கேட்பாங்க அடிக்கடி கோல் எடுத்து. நானும் ஓடி ஓடி திரிஞ்சேன். அவங்க பாவம் அந்த தம்பி நமக்கு ஒரு தரம் இல்லைன்ட்டு.
ஆனாலும் என்ன இன்றைக்கி ஒரு சந்தோஷமாக இந்த கையில் ஒப்படைக்கிறனால வந்து சந்தோஷமாக அவங்களோட கையில் ஒப்படைக்கணும்னு தான் இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு வேதனைக்குள்ள மறுபடியும் உள்ளாவாங்கன்னு சொல்லி நாங்களும் எதிர்பார்க்கல. என்ன சொன்னால் ஸ்பான்சர் மாதிரி தான் பாதியிலே கேட்டுக்கொண்டிருந்தாங்க, எந்த மீன் முடியலை என்ன நடக்குன்னு சொல்லி. நாங்கள் அவங்கள்ட்ட விளக்கமாக சொல்லியிருந்தோம், அக்காவுக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஆகையினால தான் கொஞ்சம் டிலே ஆகுது அண்ணா வந்து. அண்ட் வந்து அதோட சேர்த்து கரண்ட்காரங்க வந்துட்டு கொஞ்சம் டிலே பண்ணி கொடுத்துருக்குறாங்க, சப்ளை கொடுக்காம என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் சொல்லி கொண்டிருந்தோம். நாங்களும் வந்து ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. இப்போ உண்மையிலே வந்து நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகேக்கா, தயவு செய்து மனதைரியத்தை மட்டும் விடாதீங்க. ஆனாலும் வந்து கூடிய சீக்கிரமாக வந்து குணமாகுமென்ற ஒரு மனதைரியத்தில் இருங்க. அண்ட் இந்த ஒரு காணொலி வந்து யாரோட மனசையாச்சும் வந்து புண்படுத்துகிற மாதிரி இருந்தாலோ அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்.